அனைவருக்கும் வணக்கம். இந்த புத்தகத்தை வாங்கி நீங்கள் அனைவரும் படிக்க வேண்டும், மேன்மை அடைய வேண்டும். இது மூன்று வழிமுறைகள் இருக்கின்றன. இந்த புத்தகத்தை வாங்கி ஆயிரம் ரூபா கட்டி பதிவு செஞ்சுக்கிறீங்க, உறுப்பினராக மாறிக்கிறீங்க. மற்ற மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா அதிக கட்டணம். தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு மட்டும் இது ஆயிரம் ரூபா கட்டி நீங்கள் உறுப்பினராக சேர்ந்துக்கிறீங்க. புத்தகத்தை வாங்கி படிக்கிறீங்க. இது புத்தக கடையில் கூட கிடைக்குது. புத்தகத்தில் வாங்கி படிக்கிறதுனால யாரும் சொல்லித்தர போகிறதில்லை. ஆக இந்த வெங்கடேசனுடைய கலையை நான் உலகெங்கும் கொண்டுட்டு போக நான் முயற்சி பண்ணுறேன். வெங்கடேசனுங்கிற விஞ்ஞானி எனக்கு சொல்லிக் கொடுத்ததை வெங்கடேசனுங்கிற விஞ்ஞானி எனக்கு சொல்லிக் கொடுத்ததை நான் பிறருக்கு சொல்லித்தரணும்னு நினைக்கிறேன். அதனால் எல்லாத்தையும் புத்தக கடையில் வாங்கி படிக்கிறது என்பது வேறு, ஆசிரியரிடம் வாங்கி படித்து நாமும் ஆசிரியராக மாறுவது மாற வேண்டும் என்ற எண்ணமுடையவங்க படிக்கிறது என்பது வேறு. ஆகையினால புத்தகம் வாங்கி படிச்சதுனால அறிவு உடனே பெற்ற முடியாது. பல முறை படித்தாலும் புரிய போகிறதில்லை. ஆசிரியர் சொல்வதை பல ஆண்டுகள் கேட்க வேண்டும். பிறகு புத்தகத்தில் இருக்கிற செய்திகளின்படி பல ஏற்கனவே பல மாணவர்களும் பல நோயாளிகளும் தன்னை உள் சுத்தம் செய்து இந்த காணொலியெல்லாம் இருக்கும். இந்த காணொலியெல்லாம் நீங்கள் வீடியோலாம் இருக்கும், அதை வாங்கி நீங்கள் படிக்கணும், பார்த்துக்கணும். நீங்கள் உரு உறுப்பினராக சேர்ந்ததுக்கு அப்புறம் சில தகவல் உங்களுக்கு அனுப்பிச்சிட்டே இருப்பேன். அதெல்லாம் பொறுமையாக பார்க்கணும். வாட்ஸ்அப்லேயோ டெலகிராம்லையோ அனுப்பி அதெல்லாம் தினம் நீங்கள் ஒரு அரை மணி நேரம் கவனிச்சிங்கன்னா, ஒரு மணி நேரம் கவனிச்சா தான் புரியும். உடனே இதில் ஒன்றுமே இல்லை, இந்த புத்தகத்தில் அப்படி இல்லை இப்படி இல்லை அப்படின்லாம் யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா இது முழுக்க முழுக்க இயற்கை சக்தியில் வாழுகின்ற பயிற்சி முறை. விண்வெளி சக்தியை வந்து எப்படி மனிதன் வந்து வசியப்படுத்துறது, நீரை வசியப்படுத்துதல், காற்றை வசியப்படுத்துதல், அப்புறம் வந்து ஆரோக்கியத்தை வசியப்படுத்துதல், அறவழியில் பொருள் ஈட்டுகின்ற வழியை வசியப்படுத்துதல். அப்போ நான் அறவழியில் பொருள் ஈட்டுற வசி நான் வசியப்படுத்தியிருக்கேன். அதனால தான் வந்து ஆயிரம் ரூபா வச்சுருக்கேன். ஒரு மாணவன் என்னிடம் வந்து அவ்வளோ சீக்கிரம் கற்றுக்கொள்ள முடியாது. பல தடைகளை தாண்டித்தான் வரணும். இது பொருளாதார சிக்கல் இல்லாதவங்க தான் க கற்றுக்கொள்ள முடியும். ஏதோ இயற்கை உணவு, ஏதோ காய்கறி அப்படின்னு நினச்சிக்கொள்ள முடியாது. புரியுதா? இயற்கை சட்டங்களை தாண்டி பொருளாதார வசதி இருக்கிறவங்க இதில் வந்து குருகுலத்தில் சேர்ந்து பாடம் படிக்கிற தன்மை இருக்கணும். குறைஞ்சபட்சம் நூற்றி இருபது ஆண்டுகள் வாழ்வது, செலவே இல்லாமல் வாழ்வதற்கு எவ்வளோ பணம் கே கேட்கலாம் தெரியுமா உங்களுக்கு? எனக்கு வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய செலவே கிடையாது. இருபத்தஞ்சி வருஷமாக எனக்கு பெரிய செலவே கிடையாது. ஒரு நோயற்ற வாழ்வு வாழ்ந்துட்டு இருக்கேன். இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் வாழலாம்னு நினைக்கிறேன். செலவில்லாமல் வாழணும்னு நினைக்கிறேன். அப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு செலவே இல்லாமல் வாழணும்னா நான் எப்பேற்பட்ட வைரத்தை எனக்கு வச்சுருக்கணும். ஒரு வைரத்தை வச்சிருக்கணும். ஒரு வைரம், பிளாட்டினம், யுரேனியம் கூட சொல்லலாம். ஒரு கிலோ யுரேனியம் வந்து பல நூறு கோடிக்கு சமம். வைரத்தை விட விலை மதிப்புடையது யுரேனியம். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். ஆரோக்கியம் வந்து இயற்கை சக்தியிலிருந்து வர்றது ஆரோக்கியம். உணவு ஒரு வேளை உட்கொண்டாலும் கூட அதை மீ மீண்டும் சுத்தப்படுத்தி நம்ம பார்த்தீங்கன்னா நாக்கில் எந்த வாடையும் இல்லாத வாயினுடைய உடலுடைய முதல் பகுதின்னு சொல்லலாம், உள்பகுதியினுடைய சொல்லலாம். சரியா? உடலுடைய முக்கியமான வாய்ப்பகுதி தொடங்கி பெருங்குடல் கடைசி வரைக்கும் சுத்தமாக வைக்கப்பட்டிருந்தால் மட்டும்தான் இந்த உடம்பு விண்வெளி சக்தியை இழுக்கும், காஸ்மிக் சக்தியை உள்ளே இழுத்து நைட்ரஜனை புரதமாக மாற்றி ஒரு வினாடிக்கு மூவாயிரம் சைக்கிள் ஆர்பிஎம் சொல்லுவாங்க, ரொட்டேட்டிங் பர் மினிட்னு சொல்லுவாங்க. அது நிமிடத்திற்கு தான். வினாடிக்கு மூவாயிரம் சைக்கிள் வேகத்தில் அந்த காஸ்மிக் ரேஸ் உள்ளே பாஞ்சிட்டு இருக்குது அப்படின்னு ஒரு கற்பனையாக சொல்கிறேன். இதை விட அதிகமாக இருக்கலாம். ரேடியேஷன் ஸ்பீடு என்னென்னு ஹை ஃப்ரீக்வன்சி உங்களுக்கு என்னென்னு தெரியும் உங்களுக்கு. இதுக்குள்ளே ஹை ஃப்ரீக்வன்சி பார்த்தீங்கன்னா ரேடியோ ஹை ஃப்ரீக்வன்சி ஏழு ஃப்ரீக்வன்சி முக்கியமானது. அதில் பார்த்தீங்கன்னா காமா ரேடியோ ஃப்ரீக்வன்சி ஃப்ரீக்வன்சி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது விடிங்கிறதுக்குள்ளே பூமியை தொலைச்சிட்டு வெளியே போயிடும். அந்த அளவுக்கு ஹை ஃப்ரீக்வன்சி, அந்த அளவுக்கு சக்தி உள்ள பாஞ்சிட்டே இருக்கும். ஒரு சராசரி மனிதன் நடக்கிறோம்னா முந்நூறு வாட்ஸ்லேருந்து நானூறு வாட்ஸ் தேவை. அந்த அளவுக்கு சக்தி உற்பத்தி பண்ணணும். இதெல்லாம் பரிணாமத்தில் தான் சாத்தியம். ஆக வெள்ளைக்காரன் பாடத்தில் இதில் கிடையாது. ஆக இது நன்கு சுத்தமானதுக்கப்புறம் உடம்பு மாறிடும். நன்கு சுத்தமானது படி இந்த உடம்பு மாறிடும். நீண்ட காலம் வாழ்கின்ற தன்மை அது பெற்றும். இது பரிணாமத்தில் மனிதனுக்கு மட்டுமே சாத்தியம். பரிணாமத்தில் மனிதனுக்கு மட்டுமே சாத்தியங்கிறது மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன். ஆக வெளியே சொல்லுகின்ற வெளியே சொல்லுகின்ற செய்திகள் நீங்கள் கேட்டுக்கலாம். அதே நேரத்தில் உள்ளே எப்படி செய்தி கொண்டு போவீங்க? இந்த வெளியே செய் வெளியே கேட்கின்ற செய்தி என்பது வேறு, உள்ளே கேட்கிற செய்தி என்பது வேறு. சரியா? ஆக வெ அது வெளியே கேட்கிற செய்தி வெளியின் வெளியறிவுன்னு வச்சுக்கலாம், உள்ளே கேட்கிற செய்தி உள்ளறிவுன்னு வச்சுக்கலாம். திருக்குறள் வெளியறிவு திருக்குறள் வெளி அறிவு பற்றியது. எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. To grasp the truth from everywhere from every one is wisdom ஃபேர்னு சொல்லுவாங்க. To grasp the truth from everywhere from every one is wisdom ஃபேர்னு சொல்லுவாங்க. அதான் வெளியறிவுன்னு சொல்லுவாங்க. சரியா? எந்த பொருளை பற்றியும் நான் யார் பேசினாலும் அவற்றை நன்றாக ஆராய்ந்து அந்த பேச்சுக்களில் எந்த அளவு உண்மை இருக்கிறது என்று யோசித்து பார்க்க வேண்டும். அது வெளியறிவாகும். சரியா? எந்த பொருளை பற்றி யார் பேசினாலும் அவற்றை நன்றாக ஆராய்ந்து அந்த பேச்சுக்களில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது என்று யோசித்து அறிவது வெளியறிவாகும். திருக்குறள் உள்ளறிவு பற்றியது. உள்ளறிவு பற்றியதுன்னா உள்ளே கொண்டு போகிறது, மனதுக்குள்ளே கொண்டு போகிறது, வெளியே கேட்ட செய்தியை உள்ளே கொண்டு போகிறது, அதான் விஷயம். சென்ற விடத்தால் சென்ற விடத்தால் செலவிடாது தீது ஒருகி நன்றின்பால் உய்ப்பதறிவு. அதாவது மனதை அதன் விருப்பப்படி அலைய விடாமல், மனம் அதன் விருப்பப்படி அலைய விடும். இப்போ நான் வந்து ஒரு பலகாரம் சாப்பிட்றேன், இட்லிங்கிற பலகாரத்தை சாப்பிட்றேன், என் மனம் விரும்புகிறது, அலையுது, சாப்பிட்றேன். அதே மாதிரி ஒருத்தர் சாராயம் குடிக்கிறான், மனம் விரும்புது, அலையுது, சா இப்படித்தான். ஆக மனம் விருப்பப்படி தான் பலகாரங்கள், மனம் ஒரு விருப்பப்படி தான் உணவுகள், மனம் விருப்பப்படி தான் பீடி, சிகரெட், காஃபி, இட்லி, தோசை, பூரி, பொங்கல் நம்ம சாப்பிடுகின்ற அத்தனையுமே மனிதன் கண்டுபிடித்த மனம் விரும்புகின்ற உணவுப் பொருள். இது பேர் நுகர்வு பொருள்னு பேர். ஆக அந்த நுகர்வு பொருளை தின்றுவிட்டு நீங்கள் எப்படி ஆரோக்கியத்தை பெற முடியும்?
இட்லியை தின்றுவிட்டு இட்லியும் கெட்டி சட்னியும் தின்னுட்டு போண்டாவையும் தின்னுட்டு எப்படி ஆரோக்கியத்தை பெற முடியும்? புரியுதா? சிகரெட் இனப்பெருக்கம் என்பது நடந்துகிட்டு தான் இருக்கும். அரை குறையுமே இனப்பெருக்கம் நடக்கும். சுத்தமில்லாதவர்கள் கூட இனப்பெருக்கம் பண்ணிக்கலாம். ரத்த தூய்மை அடைந்து விட்டால் நீங்கள் நூறு ஆண்டுகள் கழித்தும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இருநூறு ஆண்டுகள் வாழ்ந்திருந்தாலும் நூறு ஆண்டுகள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் நீங்கள் இனப்பெருக்கம் செய்ய முடியுங்கிறதான் பரிணாம அறிவியல். சுத்த ரத்தம் என்பது ஒரு இனப்பெருக்கத்தை அழிய விடாது என்று புரிந்து கொள்ள வேண்டும். மனதை அதன் விருப்பப்படி அலைய விடாமல் தீமையை ஒதுக்கி வைத்து, தீமையை ஒதுக்கி நன்மை நன்மை என்பால் அது செல்லும்படியாக யோசித்து அதை நடத்துவது உள்ளறிவாகும். நல்லா புரிஞ்சுக்கணும், இது வெங்கடேசன் சொல்றது, சரியா? மனதை அதன் விருப்பப்படி அலைய விடாமல் தீமையை ஒதுக்கி தீமையை ஒதுக்கி நன்மையின்பால் அது செல்லும்படியாக யோசித்து அதை நடத்துவது உள்ளறிவாகும். மேற்கண்ட இரண்டு மனிதனுக்கு தேவை. அதனால வெளியே இருக்கிற அறிவு, உள்ளே இருக்கிற அறிவை பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டும். சரி, ஒழுக்கம்னா என்ன? இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இது நாற்பத்தி ரெண்டாவது பாடத்தில் நாம் இதெல்லாம் சொல்லியிருக்கோம் இல்லையா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒழுக்கம். இப்போ இதுக்கு நம்ம ஒழுக்கம்னா என்ன தெரியுமா? தவம், அறிவு போன்ற அரிய சொற்களுக்கு விளக்கம் டெஃபினேஷன் கொடுத்த திருவள்ளுவர் தவத்துக்கு விளக்கம் சொல்லியிருக்காரு. அறிவு போன்ற அரிய சொற்களுக்கு விளக்கம் கொடுத்த திருவள்ளுவர் ஒழுக்கம் என்ற சொல்லை விளக்கவில்லை. எனக்கு தோன்றியவரை ஒழுக்கம் என்ற சொல்லுக்கு பரிணாம வளர்ச்சி என்று பொருள் கொண்டால் அது சரியாக இருக்கும். சரியா? ஆக இந்த நாம் என்ன சொல்கிறதுன்னா, இப்போ உணவு ஒழுக்கம் இல்லாதனால சொல்கிறாங்க, அவன் உணவு சாப்பிட்றதே சரியில்லை, கண்டதை தின்றான், அவன் வந்து கடைசியில் அவன் வந்து நோய் வந்து செத்து போனான்னு சொல்கிறாங்க இல்லையா? வாயை கட்டல நோயை கட்டலான்னு சொல்கிறாங்க. இப்போ ஜெர்மனி டாக்டர் வந்து இந்த ஒன்பது உணவை பற்றி சொல்கிறார். இந்த ஒன்பது உணவை பற்றி நான் முதல்ல சொல்லிடுறேன். அதாவது நாகரிகத்தை அழிக்கக்கூடிய ஒன்பது வகையான உணவுகள். அதுக்கப்புறம் பகுத்தறிவு நோன்பு, அதாவது சளி குறைந்த உணவு, பகுத்தறிவு நோன்பு, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி எடுத்த இது. சரியா? சரி, இதில் உணவை பற்றி என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். அதாவது destructive diet of civilization and the mucusless diet, the natural food of man. அதாவது நாகரிகத்தை அழிக்கக்கூடிய உணவுகளும் இயற்கை உணவுகளும், the natural food of man, மனிதனுடைய இயற்கை உணவுகளும்.
நேச்சுரல் ஃபுட்டுன்னா ஃபுட்டு எந்த வடிவத்தில் இருக்கலாம்? திட வடிவத்தில் இருக்கலாம், திரவ வடிவத்தில் இருக்கலாம், வாயு வடிவத்தில் இருக்கலாம். இன்னும் இந்த பிளாஸ்மா ஸ்டேட்டுங்கிற அந்த கற்பனைக்கு எட்டாத மின்சார வடிவத்தில் இருக்கிறான். பிளாஸ்மாங்கிறது ஒரு கேஸ் தான், ஆனால் அது வந்து அயன் பார்ட்டிகல் உடையதுங்கிறான். காற்று மின்சாரத்தை கடத்தாது, ஆனால் பிளாஸ்மா மின்சாரத்தை கடத்தும். பிளாஸ்மா டிவிலாம் வந்தாச்சு இல்லையா, பிளாஸ்மா, சரியா? சரி, இப்போ அந்த மாதிரி அந்த எனர்ஜிக்கு வந்து எந்த வடிவத்தில் இருக்கலாம். அப்போ எனர்ஜி தான் உள்ளே போகணும். அப்போ எனர்ஜி தான் உள்ளே போகுது. சூரியனுக்கு பார்த்தீங்கன்னா எனர்ஜி வெளியே தள்ளிக்கிட்டே இருக்குது. தாவரம் வந்து எனர்ஜி உள்வாங்கிக்கிறது. ஆனால் நம்ம பரிணாம அறிவியல் அடிப்படையில் தாவரம் தான் மனிதராக மாறி இருக்கிறது என்பது நான் ஏற்கனவே டார்வின் விளக்கம் இருக்கிறது. அந்த டார்வின் விளக்கம் முதல் பாடத்தில் வெங்கடேசன் மிகப்பெரிய கண்டுபிடிப்பாக சொல்லியிருக்காரு. இதெல்லாம் தெரியாமல் நீங்கள் புத்தகத்தை வெறுமனே புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லிக் கொடுக்க முடியாது. நீங்கள் முறையாக கட்டணம் கட்டணும். நீ முறையாக நீங்கள் வந்து ஆசிரியர் ஒரு கல்லூரி கட்டணம் என்னவோ அது மாதிரி இருக்கும். தனியார் கல்லூரியில் எவ்வளோ கட்டணம் வாங்குறாங்களோ அந்த மாதிரி கட்டணம் கட்டணும். நோயின்னு இருந்துட்டால் தனியார் மருத்துவமனை எத்தனை கட்டணம் வாங்குங்களோ அந்த கட்டணம் இதில் இருக்கும். அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அதனால் அப்படி கட்டணம் கட்டினாலும் நீங்கள் வந்து நல்லா இருந்ததுக்கப்புறம் நூற்றி இருபது ஆண்டுகள் நோய் இல்லாமல் வாழலாம் அப்படின்னு எவ்வளோ கட்டணம் கொடுக்கலாம். இப்படியெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வெளிப்படையாக பேசிக்கிறோம். சும்மா வந்து அரைங்குறையாக வர்றது, நான் அந்த மார்க்கத்தை சேர்ந்த இந்த மார்க்கத்தை சேர்ந்த அதெல்லாம் இதில் ஒன்றும் இதில் கிடையாது. இது முழுக்க முழுக்க பரிணாம அறிவியல். இது ஜெர்மன் டாக்டர் சொல்லக்கூடிய சளி குறைந்த உணவை பின்பற்றியும் திருவள்ளுவர் சொல்லக்கூடிய நீர் மருத்துவத்தை பின்பற்றி வாழ்கின்ற பயிற்சி முறை. இந்த ஒன்பது உணவு முறையும் சொல்லிட்டு நான் முடி நிறைவு செய்ய போகிறேன். ஏன்னா மீட்டுன்னு சொல்கிறார். ஒன்பது வகையான உணவில் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்ரக்டிவ் டயட் ஆஃப் சிவிலைசேஷன்னா நாகரிகத்தை அழிக்கக்கூடிய ஒன்பது நூல்கள். இந்த ஒன்பது மணிக்கு ஒன்பது வகையான உணவுகள். ஒன்று மீட்டுன்னு உங்களுக்கு என்னன்னு தெரியும், இறைச்சி. எக்கு, எக்குனா இந்த முட்டை, மில்க்குனா பால், ஃபேட்டுனா கொழுப்பு. இது நாலு வகை இறைச்சியில், சரிங்களா? நான் வெஜிடேரியனில் நாலு. அடுத்தது சைவத்தில் அஞ்சு, செரல்ஸு சிறுதானியம், லெகும்ஸு பருப்பு வகை பருப்பு வகைகள், பொட்டடோஸ் கிழங்கு வகைகள், ரைஸ் அரிசி வகைகள், நட்ஸு அரிசினா எண்ணெய் வித்துகள், சரியா? இந்த ஒன்பது வகை உணவுகளுமே மூக்கஸ் ஃபார்மிங் அண்ட் ஆசிட் பைண்டிங்கிறது. ஆசிட் பைண்டிங்னாவே கட்டமைக்கிறது, ஒட்டக்கூடியது, ஆசிட் அமிலத்தன்மையுடைய. மூக்கஸ் ஃபார்மிங்னா சளியை உற்பத்தி பண்ணக்கூடிய அப்படின்னு சொல்கிறார். இதில் சளியையும் அமிலத்தன்மையை அதிகமாக உற்பத்தி பண்ணக்கூடிய மிக கொடூர உணவில் பார்த்தீங்கன்னா முதல் உணவு பார்த்தீங்கன்னா ரைஸை பற்றி சொல்கிறார். மற்ற ஒன்பது உணவு இது இருக்குது, நீங்கள் படிச்சுக்கலாம். நூற்றி அறுபத்தி நாலாம் பக்கத்தில் இருக்குது. நூற்றி அறுபத்தி மூணாம் பக்கம், நூற்றி அறுபத்தி ரெண்டாம் பக்கம்.
நூற்றி அறுபத்தி ரெண்டாம் பக்கத்தில் இருக்குது. நூற்றி அறுபத்தி ரெண்டாம் பக்கத்தில் நாகரிகத்தை அழிக்கக்கூடிய உணவுகள், destru destructive diet of civilization, destructive diet diet of civilization, the natural food of man அப்படின்னு நூற்றி அறுபத்தி ரெண்டாம் பக்கத்தில் இருக்குது. இந்த நூற்றி அறுபத்தி ரெண்டாம் பக்கத்தில் சொல்லக்கூடிய இந்த ஒன்பது வகையான உணவுகளை நான் சொல்லிட்டு நிறைவு செய்கிறேன். இந்த இதை இதை நிறைவு செய்கிறேன். அதுலேருந்து எப்படி தப்பிச்சு போகிறது? இந்த ஒன்பது வகையான உணவை திங்கிறவன் தான் இந்த உலகத்து பூரா இருக்கிறான். இந்த ஒன்பது வகையான உணவை திங்கிறவன் நாக்கில் வந்து இந்த விஷம் படிஞ்சிருக்கும். இந்த மலம் எப்படி வெளியே போகுதோ, சிறுநீர் எப்படி வெளியே போகுதோ, அது மாதிரி மூன்றாவது பகுதி இந்த மலம் வந்து நாக்கில் படிச்சிருக்கும். அதை தான் சுத்தம் பண்ணுறான். அப்போ மலத்துவாரத்தை தான், இந்த மலத்துவாரங்கிறது வாயிலிருந்து உணவு பாதை வரைக்கும் மலத்துவாரம் தான் அல்லது உணவு பாதை தான். புரியுதா? உணவு பாதை கெடாமல் இருந்தால் மட்டும்தான் இந்த சக்தியை வந்து உள்ளே வாங்க முடியும். அதற்கு சித்தர்கள் பயன்படுத்தியிருக்கிறாங்க. சித்தர்கள்லாம் மனதை நல்ல வழியில் திருப்புறவங்க. ஆக பகுத்தறிவை பயன்படுத்தி நல்ல வழியில் திருப்பி தான் ஆரோக்கியத்தை பெற்றிருக்கிறாங்க. சரி, அரிசியை மட்டும் முக்கியமாக சொல்கிறேன். அந்த ஒன்பது வகையான உணவில் நாம் அரிசி தான் நல்லா திங்கிறாங்க. ஆக rice is the one of the greatest mucus former. Rice is one of the greatest mucus ஃபார்மர்னா சளியை உற்பத்தி பண்ணுறதுல முக்கியமானவர் எழுதுகிறார். Rice is one of the greatest mucus former and makes an excellent paste. And makes an excellent பேஸ்ட்னா பசி பசையை உற்பத்தி பண்ணக்கூடிய, சளியை உருவாக்கக்கூடிய அப்படின்னு அர்த்தம். சரி, அடுத்து I firmly believes through my experience, என்னுடைய அதாவது டார்வி அதாவது அர்னால்ட் எக்ரெட்டினுடைய அனுபவத்தின்படி, இது எழுதியவர் அர்னால்ட் எக்ரெட், ஜெர்மனி டாக்டர். அவர் தன்னுடைய அனுபவத்தின்படின்னு சொல்றார். I firmly believe my through my experience with a serious case of sickness. Serious case of சிக்ஸ்னா ரொம்ப சீரியஸ் கேஸ்னு எப்படி தெரியுமா அர்த்தம்? Awful boil etcetera. Awful boil எக்ஸெட்ரானா என்ன தெரியுமா அர்த்தம்? அதாவது ஒரு வெந்து போன ஒருத்தன் தீயில வெந்துட்டான்னு வச்சுக்கோங்க, அப்படி உடம்பு எப்படி இருக்கும்? தீயில வெந்திருந்தா கட்டை கால் கட்டை எப்படி இருக்கும் தெரியும்? இப்படி இந்த மாதிரி இருக்கும். தீயில வச்சிருந்தா இந்த கால் கட்டை இப்படித்தான் இருக்கும். ஒரு மனிதனுடைய கால் எப்படி இருக்குமா? இந்த சக்கரை வந்த கால் பார்த்தீங்கன்னா கால் கருகி போயிடும். கடைசியில் கேங்க்ரி லெக்குன்னு சொல்லுவாங்க. இந்த கால் விரல் அப்படியே அழுகி அழுகி தனித்தனி கீழே விழுந்துரும். இது அந்த அரிசி உணவு தொடர்ந்து சாப்பிட்றவன், அரிசி உணவு சாப்பிட்றவன், இறைச்சி உணவு சாப்பிட்றவன், சாதாரண சைவ உணவு சாப்பிட்றவன் பூரா கால் கருத்து போயிடும். புரியுதா? அப்போ இயற்கை சக்தியில் வாழுகின்ற பழைய கலையத்தை நீங்கள் எடுத்துக்கணும். அதான் இந்த ஆஃபுல் பாயில்னு சொல்லுவாங்க. அந்த கருத்து போன வெந்து போன சக்கரை நோய் வந்து பார்த்தீங்கன்னா கால் முழங்காலுக்கே எனக்கு எல்லாத்துக்கும் கருத்து தான் கிடக்குது. எவன் மூணு வேளை இந்த சாதாரண உணவு திங்கிறானோ அவன் பூரா கால் அழுகி போய் சாக வேண்டும், சக்கரை நோய் வந்து சாக வேண்டும், புற்றுநோய் வந்து சாக வேண்டும், மாரடைப்பு வந்து சாக வேண்டும், கல்லீரல் அழுகி சாக வேண்டும், நுரையீரல் கெட்டு போய் சாக வேண்டும், அப்புறம் வயிற்றுப்போக்கில் வந்து சாக வேண்டும், அப்புறம் வந்து மறதி நோய் வந்து சாக வேண்டும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டாப் டென் டெட்லிஸ்ட் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. இதய அடப்பு நோய் வந்து சாக வேண்டும். நுரையிலிருந்து இதயத்துக்கு செல்லக்கூடிய குழாய்கள், இதயத்திலிருந்து நுரையீரலுக்கு செல்லக்கூடிய குழாய்களை வந்து நீண்ட கால அடப்பு ஏற்பட்டு சாக வேண்டும். இதுதான் டாப் டென் டெட்லிஸ்ட் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த இந்த பத்து நோய்களை கட்டாயம் ஒருத்தன் வந்து இறந்து தான் சேரணும். அது உணவு திங்கிற அத்தனை பேருமே, இது மருத்துவன், பொறியாளன், கண்டுபிடிப்பாளன், விண்வெளி விஞ்ஞானி, இவனெல்லாம் தப்பிக்க முடியாது. புரியுதா? யோகிகள் மட்டும் தப்பித்து கொண்டார்கள். அவர்கள் ஏழாம் அறிவை எட்டி பிடிக்கின்ற சக்தியை பெற்றார்கள். இந்த ஏழாம் அறிவை எட்டி பிடிக்கிற சக்தியை பெறுவதற்குத்தான் நாம் இந்த முயற்சி. சரியா? இதை அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். அனைவரும் ஆசிரியராக மாற வேண்டும். அனைவரும் ஆசிரியராக மாறி இதன் மூலம் பொருள் ஈட்ட வேண்டும் என்ற எண்ணம் வைத்துக் கொள்ளுங்கள். சரியா? இது எனக்கு மட்டும் சொந்தமல்ல, இந்த புத்தகம் உலகத்துக்கு சொந்தம். இந்த புத்தகத்தை படித்தவங்க அத்தனை பேரும் இந்த புத்தகத்தை காட்டி தான் பேசணும். சரியா? இந்த புத்தகம் இல்லாமல் நீங்கள் ஆரோக்கியமாக வாழ்ந்துட முடியாது. இதுவும் ஒரு வழிதான். சரியா? ஆகையினால awful boil prevalent among one sided rice eater, the prevalent among one sided rice eater, that rice is the foundational case of leprosy, that terrible pestilence சொல்கிறாரு. அதாவது rice is rice is the foundational case of leprosy. Foundational case of லெப்ரசினா குஷ்டரோகத்தை, தொழுநோகத்தை, தொழுநோயை உண்டு பண்ணக்கூடிய ஒரு அடிப்படை அடிப்படையாளர். ஃபவுண்டர்னு என்னங்க? உருவாக்குகின்றவர். ஃபவுண்டர்னா என்ன சொல்கிறோம்? அறக்கட்டளை தலைவருமா, அறக்கட்டளை தலைவர்னு ஃபவுண்டரும்பா, அந்த உருவாக்கியவர்னு சொல்கிறோம் இல்லை இந்த ஃபவுண்டர்னு. அதே மாதிரி குஷ்டரோகத்தை உருவாக்குகின்றவர் தான் இந்த தொடர்ந்து அரிசி திங்கிறவன். அதாவது அரிசிங்கிறது ஆசிட் ஃபுட்டு, புரியுதா? Mucus forming and acid binding சொல்லுவாங்க. சளியை உண்டாக்குகிற, அமிலத்தை கட்டமைக்கிற, ஒட்ட வைக்கிற, அமிலத்தை ஒட்ட வச்சுட்டு போயிடும். சளியை உருவாக்கிட்டு அமிலத்தை ஒட்ட வச்சுட்டு போயிடும். புரியுதா? அந்த பைண்டிங்னு ஒட்ட வைத்தல்னு போயிடும். அதாவது உருவாக்குதல் எப்படி வேணா வச்சுக்கலாம். நமக்கு நோயற்ற வாழ்வுக்கு இந்த அரிசி உணவு, இந்த ஒன்பது வகை உணவுகள் பயன்படாது. இந்த ஒன்பது வகை உணவும் போதை உணவுகள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். நட்ஸு, அப்போ இந்த நட்ஸுன்னா அது எண்ணெய் வித்துக்கள் தான். தேங்காய் என்பது எண்ணெய் வித்து, அது குடலை சுத்தம் செய்யாது. மாங்காய் என்பது காய் வித்து. புரியுதா? மாங்காய் பால் உண்டு மலை மேல் இருப்பவருக்கு தேங்காய் பால் எதற்குன்னு சொல்லுவாங்க. இப்போ மாங்காய் பால் உண்டா, மாங்காய்ங்கிற என்ன தெரியுமா? அது காய் வகை சார்ந்தது. அது ரத்தத்தை பெருங்குடலை சுத்தம் செய்யும். நீங்கள் எந்த உணவை சாப்பிட்டாலும் பெருங்குடலை சுத்தம் செய்யுமான்னு கேளுங்க. இட்லி சாப்பிட்டா பெருங்குடல் சுத்தமாகாது, இறைச்சி சாப்பிட்டா பெருங்குடல் சுத்தமாகாது. புரியுதா? காய் சாப்பிட்டா மட்டும் பெருங்குடல் சுத்தமாகாது. அதனால தான் மாங்காய் பால் உண்டு மலை மேல் இருப்பவருக்கு தேங்காய் பால் எதற்கடி என்று சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, பழம், அதாவது தேங்காய் அது காய் வகை சார்ந்ததல்ல. தேங்காய் வந்து எண்ணெய் வித்து சார்ந்தது. எண்ணெய் வித்துக்கள் எப்பவுமே குடலை சுத்தப்படுத்தாது. புரியுதா? ஆனால் மாங்காய் காய் வகை சார்ந்தது, அதை குடலை சுத்தப்படுத்தும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால இதோட நிறைவு செஞ்சுக்கலாம்.
ஆக நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படித்து மேன்மை அடையணும். இதில் எந்த குழப்பமும் இருக்கக்கூடாது. புத்தகம் வாங்கிட்டோம் வாங்கின உடனே அதை அறிவாளி மாதிரி நினச்சிடக்கூடாது. நிறைய தொழில்நுட்பத்தை கற்றுக்கணும். அதுக்கப்புறம் அந்த ரெண்டாம் வகுப்பு முதல் படிநிலை புத்தகம் வாங்கி உறுப்பினர் ஆகிக்கணும். ரெண்டாவது வந்து ஒரு வருஷத்துக்கான பயிற்சி கட்டணம் கட்டணும், அதை நீ கட்டணம் கடந்துடணும். அதுக்கப்புறம் நோய் இருந்தால் நோய் இருக்கிறப்போ என்னென்ன நோய் இருக்குது எனக்கு தீர்த்து கொடுக்குமான்னு கேட்கணும். அது தீர்த்து கொடுத்தலாம். அதுக்கெல்லாம் கடுமையான கட்டணம் இருக்கும். முதல்ல ஒரு குறிப்பிட்ட கட்டணத்தை கட்டிட்டு நோய் தீர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நோய் தீர்ந்ததுக்கப்புறம் கடுமையான நன்கொடைகள் கொடுக்கணும். அப்போ தான் நீங்கள் நூறு ஆண்டுகள் வாழ முடியும். அப்போ தான் இது உலகம் புறம் பரவணும். ஏன்னா உலகத்தில் வந்து அந்த மருத்துவத்தில் சொல்லிக் கொடுத்து பொருள் ஈட்டுறது ரொம்ப எளிமையான வழி, சரியா? ஆனால் அதே நேரத்தில் பொருளை ஈட்டிட்டு திருப்பி பொருளை கொடுத்துட்டு போயிடணும். அதுதான் விஷயமே. ஒரு சொற்ப கட்டணம் இருந்தாலும் போதுமானது. வருஷத்துக்கு ஒரு ஆளுக்கு சொல்லிக் கொடுத்தா போதுமானது. அவன் கொடுக்குற தொகையை வைத்துக்கொண்டு ஒரு ஆண்டுக்கு நான் வாழ்ந்துட முடியும். அந்த அளவுக்கு கட்டணங்கள் இருக்கும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நூறு ஆண்டுக்கு வாழுகின்ற தகுதியை இயற்கை கொடுத்துரும். அந்த இயற்கையை வழிகாட்டுறது எங்கள் வேலை. நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம். சரி, சுருக்கமாக சொல்லிடுறேன். காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தி மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை சிறிதளவு அவல் சேர்த்து உப்பு காரம் குறைவாக போட்டு வேக வைத்து தாளிசம் செய்து அன்னப்பாதையை தூய்மை செய்வதற்கு நீங்கள் உண்டு வந்தால், மலச்சிக்கலை தீர்ப்பதற்கு உண்டு வந்தால் படிப்படியாக உடல் இளைத்து வந்து நூற்றி எண்பது நாளுக்குள் அது நடுநிலை பெற்ற உடலாக மாறிவிடும். என் உடல் வந்து எழுபத்தெட்டு கிலோவிலிருந்து ஐம்பத்தெட்டு கிலோ வந்துச்சு. இந்த மாதிரி இதே மாதிரி தான் நீரை மருந்தாக அருந்தி மாலை ஒரு வேளை காய்கறி வேக வைத்த காய்கறி சாப்பிட்டு பெருங்குடலை சுத்தம் பண்ணிட்டேன். ஆற்றல் எனக்கு வந்துக்கிட்டே இருக்கிறனால தான் நான் பெருங்குடலை சுத்தம் பண்ணுவதற்கு இந்த உப்பு போடாத காய்கறி சாப்பிட்டு சுத்தப்படுத்தினேன். அப்போ நிலைத்த உடல் வந்துருச்சு. நான் ஆசிரியராக மாறிட்டேன். நான் நூறு ஆண்டுகள் நூற்றி இருபது நூற்றி இருபது ஆண்டுகள் வாழ்வதற்கு இயற்கை நமக்கு இந்த சக்தியை தந்திருக்கிறது. அனைவரும் புரிந்து கொண்டு நலமடைய வேண்டும். இதற்கான மாணவர்கள் ஈரோட்டில் ஆசிரியர்கள் வந்திருக்காங்க. அப்புறம் வந்து திருச்சியில் ஆசிரியர்கள் உருவாகிட்டு இருக்காங்க. திருவண்ணாமலையில் ஆசிரியர்கள் உருவாகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் வந்து திருநெல்வேலியில் ஆசிரியர்கள் உருவாகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் பல ஊரில் ஆசிரியர்கள் உருவாகி கரூரில் ஆசிரியர்கள் உருவாகிட்டு இருக்கிறாங்க. எதிர்காலத்தை அவங்களாம் வந்து உங்களுக்கு சொல்லித் தருவாங்க. நன்றி, வணக்கம்.